அனைவருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகம் ஆடுவதைக் கண்டு சரியான முடிவெடுப்பதோடு மட்டுமல்லாது நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பிக்கக்கூடிய இனிமையான தருணமாக இந்த வருடத்தின் இறுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துவக்கமும் மிக அற்புதமாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் உச்சபட்ச பலத்துடன் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் ராசியின் அதிபதியான குருவும் சனியும் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படும் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே இந்த வாரம் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது நன்கு நாடகமாடுவதைக் கண்டு முடிவெடுக்கும் நேரமாகவும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பிக்கும் தருணமாகவும் இந்த வருடத்தின் இறுதியில் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் துவக்கமும் எப்படி அமையப்போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் அதாவது இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எப்படி அமைகிறது இந்த ஏழு நாட்கள்ல கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்ற ஆராய்ந்து பார்க்கும் போது கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு விரைவாக நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பில் பெற்று நேர்கதியில் பலத்துடன் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் குருவினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே குரு பகவான் எதிர்பாராத நல்ல பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் முன்னே

வாரமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த வாரத்தில் பல தடைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் துவக்கத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை மகிழ்ச்சியாக பெறக்கூடிய ஒரு தருணமாக சந்திரன் அமைத்து கொடுக்க போகிறார் சந்திரனின் அமைப்பு பல்வேறு விதமான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது கன்னிராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க கேதுவின் அமைப்பு அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான ராசியில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை விளக்குகிறது அதிலும் குறிப்பாக எதிர்மறையான கவலையான பயங்களை நீக்கி ஒரு செயல் செய்வதற்கு முன் அந்த செயல் குறித்த எதிர்மறையான சிந்தனைகளை தோற்கடிக்கிறாருங்க கேது எனவே ஒரு செயலை துணிந்து செய்து அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க ராகு சமபலம் பெற்ற குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் எதிர்பாராத நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் எனவே இந்த வருடத்தின் இறுதியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் துவக்கத்திலும் நல்ல ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது நிஜ வாழ்க்கையில் சமபலம் பொருந்திய கிரக நிலைகளில் சஞ்சரிப்பதால் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது அதே போன்று சுக்கரன் ராசியில் வலுவாக விருச்சக ராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து இரு சுப கிரகங்களும் இணைவது இந்த வாரத்தில் ரெட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சந்திரன் அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் புதனும் இணைந்து சஞ்சரிப்பது ரெட்டிப்பு நன்மை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மகிழ்ச்சியாக பல நன்மைகள் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது குறிப்பாக நன்கு நாடகமாடவர்களிடம் இருந்து விலகுவதற்கான வாய்ப்பு மட்டுமல்லாது திடீர் திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கரன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் உருவாக கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நேரமாகவும் அமைய போகிறது பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் உள்ள தடைகளை நிவர்த்தி செய்து தெளிவான இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிப்பது மாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது எதிராக பல சூழ்ச்சிகள் நிறைந்த விஷயங்களை கண்டுகொள்வதற்கான வாய்ப்பை இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் நட்பு கிரகத்துடனும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் நன்கு நாடகமாடவர்களை கண்டு சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது பல தடைகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அதே போன்று கிரகங்களில் மிகவும் வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய சனி கும்பத்தில் ஆட்சி பலம் பெற்று ராசியில் சனி சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சனி பகவான் மற்ற ராசிகளில் சஞ்சரிப்பதை விட கும்பத்தில் இருக்கும் போது பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் பாருங்க எனவே இந்த தருணத்துல உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறந்த மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பும் அதில் சரியான முடிவும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் போகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனியின் அமைப்பு பல மாற்றங்களையோடு சேர்ந்த முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இப்படி இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதி அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் வீற்றிருக்கிற அருங்க குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக மகிழ்ச்சி அதிகரிக்கும் பல்வேறு விதமான சங்கடங்கள் விலகும் நன்கு நாடகம் ஆடுவதை கண்டுகொள்வதற்கான வாய்ப்பும் குடும்ப ரீதியாக ஏற்பட்டு வந்த சிக்கல்களை தவிர்ப்பதற்கான சரியான முடிவெடுக்கக்கூடிய சிறந்த தருணமாகவும் அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியாக குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறுங்க திட்டமிட்டதை விட மிக சிறந்த மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் எப்பேற்பட்ட சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை சரியாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது மூன்றாம் இடத்தில் சனி சஞ்சரிக்கிற முழுமையாக நிவர்த்தி அடைந்ததால் பல்வேறு விதமான நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் திட்டமிட்டபடி தொழில் உத்தியோக ரீதியான வளர்ச்சி நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான வாய்ப்பும் அமைகிறது என்பதை தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன ராகு சுகஸ்தானத்திலும் ஏது ஸ்தானத்திலும் சஞ்சரிப்பது மிக மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆனால் சமயம் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க எனவே இந்த வாரத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆனால் அதே சமயம் சுக்கிரன் புதன் போன்ற கிரகநிலைகள் விரயத்தில் இருப்பதால் சில விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது எனவே திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்கள் இல்லையென்றால் சில விரயத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது அதைவிட கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக ஜென்ம ராசியில் செவ்வாயம் சூரியனும் சஞ்சரிக்கின்றன உஷ்ண கிரகமும் மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ராசியில் சஞ்சரிப்பதால் சில பணிகள்ல அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் சுற்றுலா ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளுங்கள் மேலும் பொது வருடத்தின் முதல் நாளன்று அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும்